Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார். செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து எட்டாம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான். ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த இந்த நாள்லேருந்து, அதாவது பதினேழாம் தேதி போன வாரம் கடைசியிலேயே பிறந்துடுறது, இந்த வாரம் பிறந்ததுனால தனுர் மாதம் பிறந்துடுறது. மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான். இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறதும், ராகு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி நாலாம் பாதத்திலிருந்து, அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது. இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினெட்டாம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம், இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதனுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன், பாருங்கள். இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, இருபத்தி நாலாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்கும். இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது. சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா மூணு எட்டின் அதிபதி மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் உங்களுடைய இளைய சகோதரன் மூலியமாக நல்ல ஒரு ஒற்றுமையும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம்.
பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனகாரகன் தனஸ்தானத்தை தனஸ்தான அதிபதியை பார்க்கறது பெரிய விசேஷம். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வந்து டேப்பில் வர்ற ஆயில் மாதிரி கொட்டும், பிசுரே இருக்காது. அந்த அளவுக்கு பணத்தட்டுப்பாடுகள் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுற்று அதாவது ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்திலேருந்து உங்களெல்லாம் கையில் பிடிக்கவே முடியாது. ஏன்னா அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துக்கும் போயிடுறார். ஆறாம் இடத்துக்கு போகிறது அப்படின்றது வந்து உங்களுக்கு எதிரிகளே அற்ற நிலை ஆகிடும். எந்த ஒரு காலகட்டத்திலும் உங்களை வீழ்க்க வீழ்த்த முடியாத அளவிற்கு மிகுந்த பலம் படைத்தவராகிடுவீங்க. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து, அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது பத்தொன்பதாம் தேதி ராத்திரி ஒரு ஒன்பதே கால் மணி வரலும் இருக்கார். அந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வேலையில் வந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். எப்போ அப்படின்னா இந்த வாரத்தில் வந்து பத்தொன்பதாம் தேதி ராத்திரியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இதை தவிர பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது மாற்று மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த நியூராலஜி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மருத்துவம் சம்பந்த, அதுவும் வந்து கம்ப்யூட்டர் சம்பந்த, கம்யூனிகேஷன் சம்பந்த, ஆர்ட் டைரக்டர்ஸ் அவளுக்கு பெரிய ஏற்றம். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகுது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலுமே உங்களுக்கு நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருந்தால் பொதுவாகவே சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். இருந்தாலும் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வர வரும். ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் குருச்சந்திர யோகமும் இருக்குது. அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது. புதுசாக அதுக்கு போய் ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வருவீங்க, டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி. என்னென்னா இது மார்கழி மாதத்தில் சொல்கிறாரு ஐயா, மார்கழி மாதத்தில் சொல்கிறாருன்னு இல்லை, மார்கழி மாதத்தில் போய் அந்த வீடு பிடிச்சிருக்கு, இந்தாங்க ஒரு முன்பணம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க. தை மாதத்தில் அதுக்கு உண்டான அச்சாரத்தெல்லாம் போட்டு வருவீங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. அது வந்து இருபத்தி நாலாம் தேதி கார்த்தாலிருந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போகிறார். பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பதினொன்றில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். தந்தையின் மூலியமாக அபரிமிதமான யோகம். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். மேல் படிப்பு படிப்பதற்கான ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் இந்த கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காடு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரத்தில் பொதுவாகவே இந்த ஷேர் மார்க்கெட்டில் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு அந்த மாதிரியான தொழில் பண்ணுறவா, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, ப்ர இந்த ஃப்ரீலான்சராக பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலம். பொதுவாகவே இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு இப்போ பெரிய எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.